வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ சொர்ணராஜ், பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். சமீபத்தில் H R M Department ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, ஒழுங்கு நடவடிக்கை சம்பந்தமான சர்க்குலர். அதில் என்ன மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பின்னாடி பார்க்கலாம். அதுக்கிடையில் அந்த சர்க்குலர் ரிலேட்டடாக ஹிமாச்சல் பிரதேஷ் ஹைகோர்ட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக. அது என்னங்கிறத பார்த்துட்டு அப்புறம் அந்த சர்க்குலர் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒருத்தர் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணுறார். கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது வருஷம் அவர் சர்வீஸ் முடித்து அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூன் மாதம் ரிட்டையர் ஆகணும். இதுக்கிடையில் ரெண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் மாதம், அதாவது அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி அவர் வந்து அந்த கவர்மெண்ட்டு சஸ்பெண்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் அவர் மேலே வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் அதுக்கான என்கொயரி ரிப்போர்ட் வந்து ஃபைனலைஸ் பண்ணி டிசிப்ளினரி அத்தாரிட்டி கிட்ட சப்மிட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஏப்ரல் மாதம் அவர் மேலே வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதன் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், அதாவது ஆறு வருஷம் கழித்து தான் அந்த என்கொயரி ரிப்போர்ட் வந்து டிசிப்ளினரி அத்தாரிட்டிக்கு சப்மிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த என்கொயரி ரிப்போர்ட்டினுடைய காப்பியை வந்து அந்த கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு கம்யூனிகேட் பண்ணி அதன் மேலே வந்து மேல் விளக்கம் கேட்குறாங்க. உடனே அவர் வந்து அவருடைய மேல் விளக்கத்தை கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் வரைக்கும் அதில் ஃபைனல் ஆர்டர் எதுவுமே இஷ்யூ பண்ணலை. இதுக்கிடையில் அந்த கவர்மெண்ட் சர்வெண்ட் என்ன பண்ணுறாரு, ஹைகோர்ட்டில் ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாரு. அவருடைய ப்ரேயரில் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கவர்மெண்ட் சர்வீஸில் ஜாயின் பண்ணேன், என்னுடைய ரிட்டையர்மெண்ட் டேட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாறு, இதுக்கிடையில் நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ன சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. என் மேலே உள்ள அலிகேஷன் என்னன்னு சொன்னால், நான் வந்து ஷெட்யூல்டு காஸ்ட்னு ஒரு போலியான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வாங்கி கவர்மெண்ட் சர்வீஸில் சேர்ந்தான்னு சொல்கிறது தான் என் மேலே உள்ள அலிகேஷன். ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் வந்து ரிட்டையர் ஆகிருக்கணும், ஆனால் என் மேலே வந்து எடுக்கப்பட்ட அந்த ஒழுங்கு நடவடிக்கையில் இன்னத்த தேதி வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எந்த விதமான ஃபைனல் ஆர்டரும் இஷ்யூ பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் ரிட்டையர் ஆகிருக்கணும். ஏழு வருஷம் கழிச்சும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே அந்த கேஸில் ஒழுங்கு நடவடிக்கையில் ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணாதனால என் மேலே ஒழுங்கு நடவடிக்கை இருக்குது, பெண்டிங்கில் இருக்குங்கிற காரணத்தை வச்சு எனக்கு வந்து எந்த விதமான ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டும் இது வரைக்கும் கிளியர் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருடைய ப்ரேயரை வைக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாரு, ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்கிறாருன்னா, இந்த காலதாமதத்தின் அடிப்படையில் என் மேலே எடுக்கப்பட்ட அந்த ஒழுங்கு நடவடிக்கை வந்து ரத்து பண்ணணும், என்னைய சஸ்பெண்ட் பண்ணதையும் ரத்து பண்ணி என்னைய ரிவோக் பண்ணணும், அதுக்கப்புறம் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் எல்லாத்தையும் வித் இன்ட்ரெஸ்டோடு சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு அவருடைய ப்ரேயரில் சொல்கிறார். இப்போ கோர்ட் இதெல்லாம் பெருஸ் பண்ணி பார்த்துட்டு அந்த ஸ்டேட்டில் ஒழுங்கு நடவடிக்கைக்குன்னு ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒரு டைம் லிமிட் வச்சுருந்துருக்குறாங்க. இப்போ அந்த டைம் லிமிட்டுக்குள்ளே இந்த ஒழுங்கு நடவடிக்கை வந்து முடிக்கப்படவில்லை அப்படிங்கிறத தீர்மானத்துக்கு கோர்ட் வர்றாங்க. கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது வருஷம் அவர் வந்து சர்வீஸில் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து ஒரு போலியான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வச்சு வேலையில் சேர்ந்தார்னு கண்டுபிடிக்கிறது அவர் ரிட்டையர் ஆகும்போது தான் உங்களுக்கு தெரிய வந்திருக்கு. ரிட்டையர் ஆகிறதுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி அவரை சஸ்பெண்ட் பண்ணி அது சம்பந்தமாக சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுறீங்க அப்படின்னு கோர்ட்டு சொல்லிட்டு இருந்தாலும் அந்த ஸ்டேட்டில் ஒழுங்கு நடவடிக்கைக்கு ஒவ்வொரு டைம் ஃப்ரேம் வச்சுருக்கிறாங்க. அதன்படி இந்த கேஸை வந்து நீங்கள் முடிக்காமல் இன்னும் வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இது வந்து ஏற்புடையதாக இல்லை. அதனால் அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணது தப்பு, அதனால் அவரை ரிவோக் பண்ணுங்கள். அப்புறம் அவர் மேலே எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கையும் நாங்கள் வந்து ரத்து பண்ணுறோம், அவர் மீதான குற்றச்சாட்டையும் நாங்கள் வந்து குவாஷ் பண்ணுறோம். இப்போ அவருக்கான ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டை எவ்வளோ சீக்கிரம் வாங்கி கொடுக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்கி கொடுத்து இன்ட்ரெஸ்ட் எதுவும் அதுக்கு அப்ளிகபிள் ஆகும்னு சொன்னால் வித் இன்ட்ரெஸ்டோடு அவருக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹிமாச்சல் பிரதேஷ் ஹைகோர்ட்டு லேட்டஸ்ட்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. சரி, அதுக்கும் இப்போ HRM Department இஷ்யூ பண்ணியிருக்கிற சர்க்குலருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தா, ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே P&AR Department இது சம்மந்தமாக ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் ஒரு G O இஷ்யூ பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒழுங்கு நடவடிக்கைகளில் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணி சர்க்குலர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, G O இஷ்யூ பண்ணியிருக்காங்க. வீண் காலதாமதம் பண்ணக்கூடாது. ஒழுங்கு நடவடிக்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் இந்தந்த டைம் லிமிட்டுக்குள்ளே நீங்கள் அந்த ப்ரொசீஜரை முடித்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போய் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளோ விரைவாக வந்து ஒழுங்கு நடவடிக்கைகளை ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அப்படி இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய அப்பீல்லே ஆகட்டும் ரிவ்யூலே ஆகட்டும் நாங்கள் அந்த கோப்புகளில் பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துலையுமே தேவையில்லாத டிலே நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. அதே மாதிரி நிறைய டிஃபெக்ட் நடந்திருக்கு. இதையெல்லாம் வந்து ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர்கள் தவிர்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் யார் வந்து இதுக்கு காரணமாக இருந்தாங்களோ, அதாவது இந்த டிலேயில் யாருடைய பங்கு இருந்துச்சோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இப்போ அதையெல்லாம் சீரியஸாக வியூ பண்ணுவோம். அதனால் ஒழுங்கு நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே ஒவ்வொரு ஸ்டேஜையும் கடந்து ஒரு ஒழுங்கு நடவடிக்கையில் ஃபைனல் ஆர்டரை இஷ்யூ பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் டிஎன்பிஎஸ்சிக்கு போகும்போது இந்த மாதிரி டிலே ஆனதை சுட்டி காட்டுறாங்க.
சில நேரங்களில் வந்து ரிவ்யூலையும் அப்பீல்லையும் எங்களால் வந்து சரியான டெசிஷன் எடுக்க முடிய மாட்டேங்குது. அப்புறம் ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் தப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஊர்ஜிதமானாலும் கூட இந்த டைம் ஃப்ரேமுக்குள்ளே நம்ம வந்து ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாத காரணத்தினால அவருக்கு எந்த விதமான பனிஷ்மெண்ட்டும் இம்போஸ் பண்ண முடியாத சூழ்நிலையும் வருது அப்படிங்கிறதையெல்லாம் நாங்கள் சுட்டி காட்டிக்கிட்டே வந்திருக்கிறோம். இருந்தாலும் வந்து ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர்கள் அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே எந்த கேஸையும் முடிக்க மாட்டேங்கிறீங்க, இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி லேட்டஸ்ட்டாக ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இப்போ இதனுடைய டீட்டெயில் எல்லாமே வந்து கீழே டெஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அதை வந்து உங்கள் ரெஃபரன்ஸுக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே நெட்டில் கிடைக்குது. இப்போ இதிலிருந்து அவங்க சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால், ஒரு டிசிப்ளினரி கேஸில் தேவையில்லாமல் காலதாமதம் ஏற்படுது அப்படின்னு சொன்னால், ஒன்று சம்மந்தப்பட்ட அந்த குற்றம் சுமத்தப்பட்ட அரசு பணியாளருக்கும் நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய சிக்கல்கள் வருது. அதே மாதிரி நிர்வாகத்துக்கும் நிறைய சிக்கல்களும் பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத அதில் சொல்லியிருப்பாங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கு நடவடிக்கை கோப்புகளை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு விரைவாக முடிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக முடிக்கணும். அதே சமயம் சரியாகவும் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? நன்றி, வணக்கம்.